Welcome to Sri Samayal. இன்னைக்கு வெண்டைக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லெண்ணெயில செஞ்சாதான் இந்த குழம்பு நல்லா இருக்கும். அதனால தான் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கியிருக்கு, நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயில நம்ம குழம்பு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ ஒரு வெங்காயத்தை நான் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆனால் என்கிட்ட இல்லை, அதனால நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு இருபது பல்லு பூண்டை நான் இடிச்சிருக்கேன். பூண்டு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கவே நான் இடிச்சு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மசாலா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வெண்டைக்காவையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, சூப்பரான புளிக்குழம்பு ரெடியாக இருக்கு பாருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா ஓரத்தில் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடியாக இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸ், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, தாளிச்ச தயிர், அப்பளம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.